இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு நம்பிக்கையின் வார்த்தையில் உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இந்த நீதிமொழிகள் பதினொன்னு பதினாலாவது வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது. அதாவது ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆலோசனை வாழ்க்கையில மிக முக்கியம். நீங்க எந்த சூழ்நிலையில, நீங்க எப்படிப்பட்ட எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்க படிச்சிருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆலோசனை மிக முக்கியம். ஆலோசனை நம்ம யார்ட்டையாவது கேட்கணும், நம்முடைய சூழ்நிலைக்கு ஆலோசனை கேட்கணும். ஆலோசனைகளை நீங்க கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில உங்களுக்கு சுகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. பாருங்க, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஆலோசனையை கேட்காம இருக்கிறவங்க அவங்களுடைய வெற்றியிலிருந்து, அவங்களுடைய ஜீவியத்திலிருந்து, சொல்ல போனா அவங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து விழுந்து போவாங்க. ஆனா அநேக ஆலோசனைக்காரர் இருந்தால் சுகம், ஒரு வருத்தம் இல்லாத, ஒரு துன்பம் இல்லாத, ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு மன கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இருக்கும், ஒரு சுகம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நீங்க யார்கிட்ட ஆலோசனை கேட்கிறீங்க அப்படின்றது மிக முக்கியம். ஆலோசனை நம்ம யார்கிட்ட கேட்கிறோம், அல்லது உங்களுக்கு யார் ஆலோசனை சொல்றா? யாராவது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ஆலோசனை சொல்லுவாங்களா இருந்தா நீங்க அதை நிதானிச்சு பார்க்கணும். யாரு இவங்க எனக்கு இந்த ஆலோசனையை சொல்றாங்க, இவங்க இது சொல்றதுக்கு சரியான ஒரு நபரா அப்படின்னு சொல்லி நீங்க ஆலோசனை உங்களுக்கு யார் சொன்னாலும் நிதானிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆலோசனை ஒருவர் உங்களுக்கு சொல்லுவாரா இருந்தா அவர் அதை செய்யறவரா இருக்கணும். உதாரணத்துக்கு யாராவது வந்து உங்களுக்கு ஜெபத்தை குறித்து ஒரு ஆலோசனை சொல்லுவாங்களா இருந்தா அவங்க நல்லா ஜெபிக்கிறவங்களான்னு நீங்க பார்க்கணும். யாராவது ஒரு உபவாசத்தை குறித்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்களா இருந்தா அவங்க நல்லா உபவாசிக்கிறவங்களா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அல்லது குடும்ப ஆலோசனை உங்களுக்கு சொல்லுவாங்களா இருந்தா அவங்க குடும்பத்துல நல்லா முன்மாதிரியா இருக்கிறவங்களான்னு பார்க்கணும். அல்லது பிள்ளைகளை வளர்க்கிறத குறித்து ஒரு ஆலோசனை சொல்லுவாங்களா இருந்தா அவங்க பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். ஸோ இதை வந்து ஒரு உதாரணமா சொல்லிட்டு போறோம். அப்படி ஆலோசனை நமக்கு யார் சொல்றாங்க அவங்கள நம்ம கவனிச்சு பார்க்கணும். அப்படி ஒரு நல்ல ஆலோசனையை தான் நம்ம எடுக்கணும். ஏதேன் தோட்டத்துல ஏவாளுக்கு பாம்பு சர்ப்பம் வந்து ஆலோசனை சொன்னது. அது என்ன ஆலோசனை சொன்னுச்சுன்னா, இதுவரைக்கும் தேவன் மனிதனுக்கு செய்ய சொன்ன நல்ல ஆலோசனைகளை தவிர்த்து அதற்கு எதிரான ஆலோசனை சொன்னது. இன்னைக்கு நல்ல ஆலோசனைகளுக்கு எதிரான ஆலோசனை சொல்லுவார்கள், அல்லது உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆலோசனைகள் வரலாம். தயவுசெய்து கவனமா இருங்க. ஏன்னா நீங்க ஆலோசனைய எந்த ஆலோசனையை கேட்கிறீங்கன்றதுலதான் உங்க வாழ்க்கையில சுகம், நல்ல விஷயங்கள், மன ஆறுதல், சந்தோஷம், நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலாவது ஆலோசகர்கள் முக்கியம். ரெண்டாவது ஆலோசனை யார்கிட்ட கேட்கணும்ன்றது முக்கியம். தேவனுடைய ஆலோசனை எல்லாத்துக்கும் மேல தேவனுடைய ஆலோசனை எங்களுக்கு மிக முக்கியம். ஆண்டவருடைய ஆலோசனையை கேளுங்க. இந்த வேதத்துல தேவனுடைய ஆலோசனை இருக்கு. நல்லா ஜெபிக்கிறவங்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க. ஏனென்றால் ஆலோசனை இருந்தால் சுகம் இருக்கும். ஆலோசனை இல்லைன்னு சொன்னா ஜனங்கள் விழுந்து போவார்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்துல இந்த ஆலோசனையை சொல்லுகிறேன். ஆலோசனைகளை கேளுங்கள், நல்ல ஆலோசனைகளை கேளுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய ஆலோசனையை கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சுகமாய், ஆறுதலாய், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.